ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அற்புதமான சங்கல்ப தியானத்தை நாம் முடித்துக் கொண்டோம். இந்த அதிகாலை வேளையில் நாம் செய்யும் இந்த அகண்ட தியானம் என்பது மிகவும் அற்புதமான ஒன்று. நமக்கு கிடைத்த ஒரு மகாபெரும் பாக்கியம். அதிலும் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கும் இந்த சங்கல்ப தியானம் கரூர் தியான மகா யஜ்ஞம் இனிதே நடைபெறுவதற்காக நாம் செய்து கொண்டிருக்கும் இந்த தியான மகா யஜ்ஞத்திற்காக நாம் செய்யும் இந்த தியானம் என்பது மிகவும் அற்புதமானது. ஏனென்றால் நாம் இந்த உலக நன்மைக்காக, உலகில் இருக்கும் எல்லா உயிரினங்களும் இனிதே வாழ வேண்டும் என்பதற்காக நாம் செய்யும் இந்த தியானம் நாம் கொடுத்து வைத்த பாக்கியம் என்று சொல்லலாம். அதன் பின் கேட்கும் இந்த ஞானம் என்பது பூவோடு சேர்ந்து அந்த வாசமும் எப்படி கலந்திருக்குமோ அதே போலதான் இந்த தியானத்தோடு சேர்ந்துதான் இந்த ஞானம் என்பதும். எப்பொழுது நாம் இந்த தியானத்தை முடித்து கொண்டு ஞானத்தை கேட்கிறோமோ அப்பொழுது நமது வாழ்க்கை என்றது இன்னும் இனிதாக இருக்கும். சோ இப்பொழுது முதலில் எப்பொழுதும் போல் பத்ரிஜி அவர்களின் தகவலோடு துவங்கலாம். முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். பத்ரி சார் இந்த தகவலை 19th August 2016 Ho Chi Minh City என்ற பகுதியிலிருந்து எழுதியிருக்கிறார். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஞானம் Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்திலிருந்து 11வது பாடம் டிட்டாச்மெண்ட் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஐந்தாவது நாளா கொடுத்துட்டு இருக்காரு சார் இதனை. ஏன்னா அந்த பற்றின்மை அப்படின்றது அவ்வளவு முக்கியம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு. ஸோ இன்றைக்கு கான தகவல் முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கம். It is especially crucial that you detach from the need to win the regard of others. No one possesses the power to approve or disapprove of you. The Lord of the universe created you, and all that good makes is good and holy, including you. To detach, simply let go. Imagine that you are holding something in your hand. Then open it and let the object drop. To practice, take this exercise beyond imagination. Actually put something in your palm, such as spoon, eraser, or shoe, and hold on to it as firmly as you possibly can. Then let go of it, breaking free of unhealthy grasp Grasping is nothing more than that and is easy to do once you decide to. To detach does not mean to stop loving or caring. Instead, you no longer try to control so much. You allow the universe to direct instead. Not doing this paradoxically can rob you of everything. All suffering comes from attachment. If only he or she loved me. I had more money. I looked different. My family were another way. I had gone to school. I received more approval. I got what I wanted. Detachment frees you from ego, centered fears and demands, and reconnects you to your higher self. It is the antidote to your pain, and it allows you to flow with reality gracefully and with peace of mind. Yes, Patri. பற்றின்மை ஐந்தாவது நாளாக மற்றவர்களின் மதிப்பை பெற வேண்டிய அவசியத்திலிருந்து நீங்கள் விலகி இருப்பது மிகவும் முக்கியம். உங்களை அங்கீகரிக்கவோ அல்லது நிராகரிக்கவோ யாருக்கும் அதிகாரம் இல்லை. பிரபஞ்சத்தின் இறைவன் உங்களை படைத்தார். கடவுள் படைக்கும் அனைத்தும் நல்லதும் பரிசுத்தமானதும் ஆகும், உங்களையும் சேர்த்து. பற்றின்மையில் இருக்க வெறுமனே விட்டுவிடுங்கள். உங்கள் கையில் எதையோ வைத்திருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். பின்னர் அதை திறந்து பொருளை கீழே விடுங்கள். பயிற்சி செய்ய இந்த பயிற்சியை கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக எடுத்துக்கொள்ளுங்கள். உண்மையில் உங்கள் உள்ளங்கையில் ஏதாவது ஒன்றை வைக்கவும். உதாரணமாக ஸ்பூன், அழிப்பான். அதை முடிந்தவரை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பின்னர் அதை விட்டுவிடுங்கள். ஆரோக்கியமற்ற பிடிப்பிலிருந்து விடுபடுவது என்பது அதை தவிர வேறு இல்லை. நீங்கள் முடிவு செய்தவுடன் அதை செய்வது எளிது. பற்றின்மை என்பது அன்பையோ அல்லது அக்கறையையோ நிறுத்துவதை குறிக்காது. அதற்கு பதிலாக நீங்கள் இனி அதிகமாக கட்டுப்படுத்த முயற்சிக்க மாட்டீர்கள். பிரபஞ்சத்தை இயக்க அனுமதிக்கிறீர்கள். இதை செய்யாமல் இருப்பது முரண்பாடாக எல்லாவற்றையும் உங்களிடமிருந்து திருடிவிடும். எல்லா துன்பங்களையும் பற்றுதலிலிருந்தே வருகின்றன. அவன் அல்லது அவள் என்னை நேசித்திருந்தால், எனக்கு அதிக பணம் இருந்திருந்தால், நான் வித்தியாசமாக தெரிந்திருந்தால், என் குடும்பம் வேறு மாதிரியாக இருந்திருந்தால், நான் பள்ளிக்கு சென்றிருந்தால், எனக்கு அதிக ஒப்புதல் கிடைத்தது, நான் விரும்பியதை பெற்றேன். பற்றின்மையை உங்கள் ஈகோவிலிருந்து விடுவிக்கிறது. மையப்படுத்த அச்சங்கள் மற்றும் கோரிக்கைகள் மற்றும் உங்கள் உயர்ந்த சுயத்துடன் உங்களை மீண்டும் இணைக்கிறது. இது உங்கள் வலிக்கான மருந்தாகும். மேலும் இது யதார்த்தத்துடன் அழகாகவும் மன அமைதியுடனும் பாய உங்களை அனுமதிக்கிறது.
ஸோ இது மாஸ்டர்ஸ் நமக்கு பத்ரி சார் கொடுத்த இன்றைய தகவல். இந்த பற்றின்மை அப்படின்றது நேத்திக்கும் நாம பார்த்தோம். கண்டினியூவா 4 நாளா பார்த்துட்டு இருக்கோம். இது 5வது நாளா நம்ம பற்றின்மையை பார்த்துட்டு இருக்கோம். இது இப்படி பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு புரிதல் வரும் இல்லையா மாஸ்டர்ஸ்? நாம எத்தனை விஷயங்களை நாம புடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா சில விஷயங்கள் அது பற்று, அதன் மேல நாம வச்சிருக்கிற பற்று தான் அது அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. ஏதோ நாம என்ன நினைக்கிறோம், அதுதான் அன்பு பாசம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கூட பற்று தான் அப்படின்ற விஷயங்களை ஒவ்வொரு நாளுமே சார் நமக்கு அழகா ஒவ்வொரு எக்ஸாம்பிளா சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எப்படி அதை விடணும் அப்படின்றத கூட சொல்லி கொடுக்குறாரு. நாம நிறைய விஷயங்கள் மேல பற்று வச்சிருந்தோம். உலக பௌத்திக வாழ்விற்கு தேவையான விஷயங்கள் மேல இருக்கிற பற்று எல்லாத்தையுமே நாம விட்டு விட ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் நாம இன்னும் நம்மளுடைய ஐடியாஸ், நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம்ஸ் இது எல்லாத்தையுமே கூட நாம விட்டு விடணும் அப்படின்றத நேத்திக்கு பார்த்தோம். நான் சொல்ற இந்த ஐடியா தான் கரெக்டு, நான் ஃபாலோ பண்ணேன், உனக்கும் சரியா இருக்கும் அப்படின்னு நாம சொல்றோம் மத்தவங்களுக்கு. அது கிடையாது, தவறு. ஏன்னா நமக்கு சரியா இருந்திருக்கலாம், மற்றவங்களுக்கும் சரியா இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயம் நமக்கு உண்மையா இருந்தது மற்றவர்களுக்கும் உண்மையா தான் இருக்கணும் அப்படின்றதும் கிடையாது. அதையும் நாம மற்றவர்கள் மேல திணிக்க கூடாது. நமக்கு சரியன்றது நமக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு சரியா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி நம்மளுடைய ஐடியாஸோ பிலீஃப்ஸையோ நம்பிக்கைகளையோ மற்றவங்க மேல நம்மளால திணிக்க முடியும்? யூஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்மள வற்புறுத்த முடியும்? தப்பு அது. ஸோ அதையும் நாம விட்டு விடணும். அது கூட நம்மளுடைய பிலீஃப் தான். அவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னு கம்ப்ளைனா சொல்றது தப்பு. அது நம்மளுடைய பிலீஃப் சிஸ்டம், நாம வச்சிருக்கிற பற்று அது. ஸோ அந்த பற்றை நாம விட்டுடணும். யாரையுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்றத நாம ஞாபகத்துல வச்சுக்கணும் அப்படின்றத நாம நேத்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு சார் நமக்கு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நாம நம்ம வாழ்க்கையில மற்றவங்களுடைய மதிப்பை பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம பல விஷயங்களை செய்யறோம். ஆனா அது தவறு. நமக்கு மற்றவங்களுடைய அவசியம் மற்றவங்களுடைய மதிப்பை பெறணும் அப்படின்ற அவசியம் முக்கியமே கிடையாது. அவங்களுடைய அங்கீகாரமோ இல்ல நிராகரிப்பதோ நமக்கு முக்கியமே கிடையாது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யணும் அப்படின்றது இல்லை. நாம உண்மையா நடந்துக்கணும். எந்த விஷயத்துல எப்படி நடந்துக்கணுமோ, எது சத்தியமோ அந்த விஷயங்கள்ல நாம நடந்துக்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல கடவுள் உருவாக்கிய எல்லாமே நமக்கு அழகானதுதான், எல்லாமே பரிசுத்தமானதுதான், நம்மளையும் சேர்த்து. சோ நாம பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய மதிப்பு, பர்மிஷன் அப்படின்றது சில விஷயங்களை நாம அவங்களுடைய பொருட்களை யூஸ் பண்ணும்போதும் அவங்களுடைய இடத்துக்கு நம்ம போகும் பொழுதும் நாம செய்ய வேண்டிய விஷயங்களை நாம செய்யணும். ஆனா அவங்களுடைய அந்த ரெஸ்பெக்ட் நமக்கு கிடைக்கணும், அவங்களுடைய அன்பு கிடைக்கணும் அப்படின்னு நாம செய்யறது வந்து அவசியம் இல்லை. நான் அதுல இருந்து விலகி இருப்பதுதான் முக்கியம் அப்படின்னு நமக்கு அழகா சொல்லி கொடுக்கிறாரு. அது கூட பற்றுதான். எதன் மேல மதிப்பை பெறணும் அப்படின்ற விஷயத்துல பற்று அப்படின்ற விஷயம் நமக்கு சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி பற்றின்மை அப்படின்றது எப்படி வெறுமனே நினைச்சா போதும் நம்ம விட்டுறலாம். ஆனா நம்ம நினைக்கணும். அதுக்கு ஒரு எக்ஸசைஸ் கூட அழகா சொல்லி கொடுத்திருக்காரு பாருங்களேன். எதையாவது ஒண்ணு கையில புடிச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா ஒரு ரப்பர் எரேசர், எழுதுனா அழிப்போம் பாத்தீங்களா, எரேசர் அழிப்பான். அதை கையில புடிச்சிட்டு கெட்டியா புடிச்சுக்கோங்க. எவ்வளவு டைட்டா புடிச்சுக்க முடியுமோ அவ்வளவு டைட்டா புடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை கையை ஓபன் பண்ணி பார்த்துட்டு அதை விட்டுருங்க, கீழே போட்டுருங்க அப்படின்றாங்க. இந்த மாதிரி நாம ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நமக்கு புரியும். ஒரு விஷயத்த நாம எவ்வளவு டைட்டா புடிச்சிட்டு இருந்தோம் அதை விட்டுட்டா எவ்வளவு லேசா நாம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம டைட்டா புடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் நமக்கு வலிக்கும். அதை விட்டுட்டா அது வலிக்காது. சோ அந்த மாதிரி நீங்க தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இது நம்ம முடிவு செஞ்சா போதும், ஆட்டோமேட்டிக்கா அதை நம்மளால செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. பற்றின்மை என்பது நாம அவங்கள வந்து நம்ம குறைவா பாக்குறதோ இல்ல அக்கறை இல்ல அப்படின்றது கிடையாது. அன்புக்கு செலுத்த மாட்டேன்றோம் அப்படின்றது பற்றின்மை கிடையாது. நாம அங்க அதை நிறுத்தல. நாம அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை நாம செய்யறோம், அக்கறையா இருக்கோம், அன்போட தான் நாம இருக்கோம். அது பற்றின்மை அப்படின்றது. அதை நாம ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்லல, அதை குறிக்கல. அளவுக்கு அதிகமான அந்த பற்று இருக்கும் பாத்தீங்களா யாரு கூடயாவது, அதுதான் அதை தான் குறைக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொல்றாங்க, இவங்க இல்லைன்னா என்னால இருக்க முடியாது, நான் அவங்க என்ன நேசிச்சிருந்தா நான் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாம சொல்றோம். சில சமயத்துல எனக்கு அதிகமா பணம் கிடைச்சிருந்ததுன்னா இன்னும் நான் இதெல்லாம் பண்ணியிருப்பேன், அதை பண்ணியிருப்பேன் அப்படின்னு நாம சொல்றோம் பாத்தீங்களா. அது நான் இந்த மாதிரி பிறக்காம இன்னும் நல்ல வசதியான குடும்பத்துல நான் பிறந்திருக்கலாமே, அப்ப என்னுடைய வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்குமே, என்னுடைய குடும்பத்துல எனக்கு எல்லாமே கொடுத்திருக்காங்க அப்படின்னு குடும்பம் மேல ஒரு பற்று, இல்லைன்னா மற்ற விஷயங்கள் மேல பற்று. நான் பள்ளிக்கு போயிருந்தேன்னா எவ்வளவு படிச்சிருந்தா நான் இன்னும் நிறைய சம்பாதிச்சிருப்பேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். நான் பள்ளிக்கே போகல, அப்ப எனக்கு தெரியல, பள்ளிக்கு நான் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், போயிருந்தா இன்னும் நல்லா சம்பாதிச்சு, என்ன இந்த ஸ்கூல்ல படிக்க வச்சிருந்தா நான் இன்னும் நல்லா படிச்சிருப்பேன். இதெல்லாமே தான் பற்று. இது எல்லாத்தையுமே தான் நம்ம விட்டுறணும். அதெல்லாம் நம்ம இன்னும் பிடிச்சிருக்கோம், அது முடிஞ்சிருச்சு அன்னைக்கு, அதை நம்ம இன்னும் பிடிச்சிருக்கோம். எப்படி அதை மேல பற்று.
அதெல்லாத்தையுமே தான் நம்ம விட்டுறணும். அது எப்படி பிராக்டிஸ் பண்ணணும்னா, இப்ப நமக்கு ஒரு எக்ஸசைஸ் எப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கோமோ, இதெல்லாமே கூட நம்ம பிடிச்சு வச்சிருக்கிற விஷயங்கள் தான், அதெல்லாத்தையுமே நாம விட்டுடணும். எனக்கு இவங்க ஓகே சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவங்க அன்னைக்கு எனக்கு ஓகே சொல்லியிருந்தாங்கன்னா நான் பெரிய பேட்ஸ்மேன் ஆயிருந்திருப்பேன். இன்னைக்கு நாம இந்த நிலையில இருக்கேன் அப்படின்னா இதுக்கு காரணம் அது அன்னைக்கு விட்டதாலதான். இப்ப நம்ம பத்ரி சாருடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அவர் ஐஏஎஸ்க்கு படிச்சாரு, இன்னும் நிறைய படிச்சாரு அவர் அப்ப. ஆனா அவர் அதுல வந்து வெற்றி கண்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஃபீல் பண்ணி இருந்தாருன்னா இப்ப நமக்கு இந்த மாதிரி ஒரு குரு கிடைச்சிருப்பாரா? சோ இது நமக்கு பாக்கியம். நம்ம இந்த நிலையில இன்னைக்கு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு அது கிடைக்காத காரணத்தால இப்ப நாம இந்த நிலையில இருக்கோம். இவ்வளவு அற்புதமான தியானத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதை நம்ம நினைச்சு வருத்தப்படவே கூடாது, அதன் மேல பற்று இருக்கக்கூடாது. நாம இப்ப இந்த நொடியில வாழணும், இந்த பிரசன்ட்ல வாழணும். இதைதான் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க இந்த பற்றின்மையில. அதற்காக அந்த அம்மா அப்பாக்கு எல்லாம் அன்பு நிறுத்தணும்ன்ற, அன்னைக்கு எங்க அம்மா அப்பா என்ன படிக்க வச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே, என்ன நான் இந்த குரூப் எடுத்துக்கிறேன்னு சொல்லும் பொழுது ஓகே சொல்லிட்டாங்க, அதுக்கு பதிலா என்ன திட்டி என்ன டாக்டரா படிக்க வச்சிருந்தா நான் இப்போ ஒரு பெரிய டாக்டராயி நான் இன்னும் நிறைய சம்பாதிச்சிருக்கலாமே அப்படின்னு நான் வருத்தப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்? அது பற்றின்மை. ஆனா நான் இன்னைக்கு இந்த குரூப் எடுத்து நான் இப்படி என்னுடைய வாழ்க்கை இருந்ததாலதான் எனக்கு இந்த தியானம் கிடைச்சிருக்கு, என்னால இந்த விஷயங்களை பற்றின ஞானம் எனக்கு கிடைக்குது, என்னுடைய வாழ்க்கை பயன் என்ன அப்படின்றத நோக்கத்தை என்னால தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதையில நடக்க முடியுது. இதெல்லாமே தான் பற்றின்மையில வரும். நாம அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு முயற்சிக்க முயற்சிக்க என்ன தெரியுமா ஆகும்? நாம தான் இயக்கிட்டு இருக்கோம்னு நினைப்போம். எப்ப நாம அதை விடுவிக்கிறோமோ விட்டுறோமோ அப்ப அந்த பிரபஞ்சம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்மளை இயக்க நம்மளை அனுமதிக்கிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா நம்மளை நாம வழி நடத்திட்டு இருக்கோம், நாம தான் முயற்சிக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்துல இருப்போமே தவிர்த்து பிரபஞ்சத்தை இயக்க நாம அதுக்கு இந்த நேச்சுரல் ஃப்ளோக்கு நாம இருக்க மாட்டோம். அதை விடும் பொழுதுதான் நம்ம பிரபஞ்சத்தை இயக்க நாம அனுமதிக்கிறோம். சோ நாம அதை செய்யணும். நாம எப்ப அதை செய்யலையோ அது முரண்பாடா நாம இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே இந்த அவங்க திருடிடுவாங்க. உனக்கு இது தேவையில்லை, it's okay, நீ வேண்டாம் உனக்கு அப்படின்னு எடுத்துரும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும் அந்த விஷயங்கள். இந்த பற்றின்மை என்ன பண்ணும்னா நம்மள அந்த ஈகோல இருந்து அந்த அகங்காரத்துல இருந்து விடுவிக்கிறது. அந்த மாதிரி விடுவிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பயங்கள், நிறைய அந்த நமக்கு நாமே போட்டிருக்கிற திரைகள், இது எல்லாமே நம்மளை விட்டு விலகும் பொழுது நாம ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? மன அமைதி கிடைக்கும். அதோட சேர்ந்து நம்ம இந்த பிரபஞ்சம் எப்படி இயங்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி நாமளும் இயங்க ஆரம்பிப்போம். அந்த பிரபஞ்சத்தோட அந்த ஃப்ரீக்குவென்சியோட நம்மளுடைய ஃப்ரீக்குவென்சியும் இருக்கும், அதுக்கு மேட்சிங்கா இருக்கும். பிரபஞ்சத்துல எது மேலேயாவது பிரபஞ்சத்துக்கு பற்று இருக்கா? ஒரு செடியோ மரமோ எடுத்துக்கிட்டோம்னா இது என்னுடைய இல்லை, இது என்னுடைய பூ அப்படின்னு அந்த மரம் சொல்லுதா? ஆனா நாம என்ன சொல்லிட்டு இருக்கோம்? என்னுடைய பையன், என்னுடைய குழந்தை, என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய வீடு, என்னுடைய திங்ஸ், நான் படிச்சது எல்லாமே நான் அப்படின்னு ஒரு பற்றின்மை. அப்ப என்ன இருக்கு? அதுக்குள்ள ஒரு அகங்காரமும் இருக்கு இல்லையா? எப்ப நாம இதை எல்லாத்தையுமே விட்டுடுறோமோ, இந்த பிரபஞ்சத்துக்கு இயக்குறதுக்கான அந்த அனுமதியை நாம கொடுக்கிறோம். எப்ப அந்த அனுமதியை நாம தர்றோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா பிரபஞ்சம் நம்மள இயக்க துவங்குது. அப்ப இயங்கும் பொழுது நம்ம என்ன ஆகுறோம்? அந்த பிரபஞ்சத்தோடைய அந்த ஃப்ரீக்குவென்சில நாம இயங்கும் பொழுது நமக்கு என்ன கஷ்டம் இருக்கும்? இந்த இயற்கையில இருக்கிற மற்ற ஜீவராசிகளுக்கோ இல்லைன்னா அந்த இயற்கையில இருக்கிற வளங்களுக்கோ ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கா? இல்ல. ஆனா மனிதனா இருந்து நமக்கு எக்ஸ்ட்ரா அறிவு இருக்கிறதால என்ன ஆகுது? நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவலா எதனால அது வந்திருக்குன்னா அந்த பற்றின்மையினாலதான். அதன் பற்று இன்மை இல்லாததால பற்று வச்சிருக்கோம் நாம. அந்த பற்றின்மையை எப்ப நாம ஃபாலோ பண்றோமோ அப்பதான் நாம வந்து அந்த பிரபஞ்சத்தோட அந்த இயற்கை விதிக்கு நம்ம வரோம். அப்ப நாம அந்த டிட்டாச்மெண்ட் அப்படின்ற அந்த பாடத்தை நாம எவ்வளவு படிக்கணும், எவ்வளவு ஃபாலோ பண்ணணும். அதற்கு எது உறுதுணையா இருக்கு அப்படின்னா நமக்கு காமிக்கிறது எதுன்னா நாம செய்யற தியானம் தான். எப்ப நாம இந்த தியானத்தை நாள் தவறாம செய்யறோமோ, ஞானத்தை தெரிஞ்சுக்கிறோமோ, அப்பதான் நமக்கு தெரியும், ஓ இது பற்றின்மை, நாம ஃபாலோவே பண்ணலையே இந்த விஷயத்துல, நாம பற்றோட இருக்கோமே, எனக்கு இவ்வளவு அட்டாச்மெண்ட் இருக்கே அப்படின்ற விஷயம். சில விஷயங்கள் நம்ம படிக்கும் பொழுது, கேட்கும் போது, சஜ்ஜன சாங்கத்தியம் செய்யும் பொழுதுதான் நமக்கு புரியும். அதற்குத்தான் பத்ரி சார் நாம டெய்லி தியானம் செய்யணும், சுவாத்தியாயம் பண்ணணும், சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணணும், மௌனத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்தாரு. நமக்கு கொடுத்த 18 கைடிங் பிரின்சிபல்ஸ்ல முக்கியமானதா வச்சிருக்காரு இது எல்லாத்தையுமே. பௌர்ணமி தியானம், தியான யஜ்ஞங்கள்ல பங்கு பெறுறது, இது எல்லாமே மிகவும் அவசியம். ஏன்னா அந்த யஜ்ஞங்களுக்கு போகும் பொழுது நமக்கு தேவையான வசதி அங்க இருக்காது. நாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும், நம்மளால போகும் பொழுதுதான் நமக்கு தெரியும் நம்ம அட்ஜஸ்ட் பண்றோமா இல்லையான்னு.
அங்க அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்சோன்னு ஓகே, அதன் மேல எனக்கு பற்று கிடையாது. இல்லைன்னா பற்றோட நாம இருக்கோம், அதை நம்ம மாத்திக்கணும் அப்படின்றது நமக்கு நாமே தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். ஒரு இடத்துக்கு நமக்கு போறோம், நமக்கு தேவையானது அங்க இல்லை அப்படின்னா, சௌகரியம் இல்லை அப்படின்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்றோமா, இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து விலகி ரிட்டர்ன் வந்துடுறோமா? ஐயோ எனக்கு சௌகரியமா இல்லப்பா, என்னாலலாம் முடியாது அப்படின்னு நம்ம வந்துட்டோம்னா அப்ப என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அதன் மேல நமக்கு பற்று இருக்கு, அதையும் நாம போக்கிக்கணும். அத நமக்கு தெரியும். எப்போ தெரிய வருது? அந்த இடத்துக்கு போகும் பொழுதுதான், அந்த செயலை செய்யும் பொழுதுதான் நமக்கு தெரியுது. சோ இதைத்தான் நமக்கு பற்றின்மையில ஒவ்வொரு நாளுமே நமக்கு சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு சார். தகவல்களா இது எல்லாமே அந்த புத்தகத்துல இருக்கு. Soul lessons and soul purposes அப்படின்ற அந்த புத்தகத்துல இருக்கிற விஷயத்த நமக்கு புரியுற மாதிரி ஒவ்வொரு பாயிண்ட்டை ரொம்ப அழகா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய வேலை என்னன்னா, இப்ப நம்ம கேட்டோம், படிச்சோம், இதை நாம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஸோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த PMC தமிழுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நாம கிரகலட்சுமி மேடம் நமக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டு இருக்கிற அந்த திருமந்திரத்தை நாம பார்க்கலாம். ரொம்ப அழகா மேடம் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க அந்த மந்திரங்கள்.
இணைந்திருக்கும் ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரத்துல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். திருமூலரின் திருமந்திரம் இன்னைக்கும் ஆறாம் தந்திரத்துல தான். தலைப்பை பாருங்க, சன்மார்க்கம் தவமார்க்கம் அப்படிங்கிறாங்க. சன்மார்க்கம்னா என்ன? எல்லாரையுமே நேசிக்கிறது, சமநிலையில நிறுத்துறது. மார்க்கம்னா வழி, அதுதான் தவத்துக்கான வழி அப்படிங்கிறாங்க. சன்மார்க்கம் தவ மார்க்கம் ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? நம்ம தவம்ன்றது ஒரு தியானம், ஒரு நம்ம போய் ஒரு காட்டுல உட்காந்துக்கிறது, ஏதோ ஒண்ணு வேண்டி கேட்கிற தவங்கள் அப்படிலாம் இருக்கு. தியானத்துல கூட நிறைய பேர் நிறைய வேண்டுதல்கள்லாம் வைக்கிறோம். ஆனா உண்மையான தவ மார்க்கம் வழி எது அப்படின்னு பார்த்தா எல்லா உயிர்களையும் நேசிக்கிறது தான் அப்படின்றது தலைப்புல சொல்லிட்டாரு. இனி இந்த பாடலை பார்ப்போம். தவம் வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில், தவம் வேண்டா ஞான சமாதி கைகூடில், தவம் வேண்டா அச்சக சன்மார்க்கத்தோர்க்கு, தவம் வேண்டாம் மாற்றம் தனை அறியாரே அப்படிங்கிறார். எவ்வளவு அழகான பாடல். தவம் தவம் தவம்னு சொல்லும் போது நமக்குள்ள ஏதோ ஒரு அதிர்வு உண்டாகிற மாதிரி இருக்கு.
தவம் வேண்டும்ன்றார். முதல்ல என்ன செய்யணும்? கண்டிப்பா நீ தியானம் பண்ணிதான் ஆகணும். எதற்காக? ஞானம் தலைப்பட வேண்டில். ஞானம்னா நமக்கு தெரியும், அந்த உன்னதமான அறிவு. அது தலைப்பட வேண்டில் அப்படின்னா தலையாயதுன்னா அதான் முதன்மை. அந்த முதன்மையான ஞானம் கிடைக்கணும்னா நீ கண்டிப்பா தியானம் பண்ணிதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எல்லாருக்கும் தனித்தனி வழின்னு சொல்லலாம், ஆனா உள்ள நுழையறதுக்கான ஒரே வழி தியானம் மட்டும்தான். அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாதை, அதுல நடைபெறது வேற பாதையா வேணா இருக்கலாம், ஆனா தியானம் மட்டும்தான் உள் நுழையறதுக்கான ஒரே பாஸ், கேட் பாஸ் மாதிரி. அந்த தவம் இருக்கணும், ஞானம் தலைப்பட வேண்டில் அப்படின்ட்டார். ஆனா அடுத்த லைன்ல பாருங்க, தவம் வேண்டா ஞான சமாதி கை கூடில் அப்படிங்கிறார். எப்ப நமக்கு அந்த தவம் கூட தேவைப்படாது அப்படின்னா, அந்த ஞானத்துல நம்ம ஒரு உணர்வு வரும். என்ன? ஆதியோட சமம் அப்படின்ற ஒரு அந்த புரிதலும் அந்த உணர்தலும் நமக்குள்ள கைகூடில் அப்படின்னா, நீ அதை அடைஞ்சிட்டீனா, அந்த ஆதியோட சமநிலையை நீ அடைந்து கொண்டு விட்டால் அப்ப தவம் வேண்டாம்ன்றார். ஒண்ணு வேணும், இன்னொருக்க வேண்டாம். இன்னொன்னு சொல்றாரு, அத்தவம் வேண்டா அச்சக சன்மார்க்கத்தோர்க்குன்றார். ஒருவேளை ஞான சமாதி கை கூடின பிறகு நமக்கு என்ன நடக்கும் மாற்றம்? நம்ம ஒன்னஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அத்தனை உயிர்களும் நம்மளோட தான், எல்லாம் ஒரே ஆன்மாதான். அத்தனை உயிரை நேசிக்கிற அந்த ஒரு உணர்வு நிலைக்கு நம்ம வருவோம். அப்ப நமக்கு தவம் தேவையில்லை அப்படிங்கிறார். அந்த தவம் எதற்காக தேவைப்படுது? முதல்ல மனதை காலி பண்ணி இருக்கிற குப்பையெல்லாம் வெளியேற்றி அந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கி இங்க இருக்கிற நிலைய கண் கொண்டு பாக்குறதுக்கு தான் அந்த தவம் தேவைப்படுது. அந்த சமாதி நிலையும் கிடைச்சு இந்த சன்மார்க்கத்துல போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, சமரச சன்மார்க்கம், அனைத்து உயிர்களும் ஒன்றுதான் அப்படிங்கிற அந்த வழியில நீங்க போக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்ப தவம் வேண்டியதில்லை. ஆனா கடைசியா ஒரு இதுவும் வைக்கிறார் பஞ்சு மாதிரி, தவம் வேண்டாம் மாற்றம் தனை அறியாரேங்கிறார். ஆனா நிறைய பேர் இந்த தவம் வேண்டாம்னா பரவாயில்லையே தவம் வேண்டான்ட்டாரு, தியானன்றதே ஒரு வேலை மாதிரி இருக்கு சில பேருக்கு, அதே ஏதோ கஷ்டப்படுத்திட்டு பண்ற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. தியானம்லாம் நாங்க பண்ண மாட்டோம், மெடிடேஷன் வார்த்தையை கேட்டாலே சில பேர் போறவங்களாம் இருக்காங்க. தவம் வேண்டாம்ட்டாரு அப்படின்னு அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். யாருக்கு அது புரியாது அப்படின்னா மாற்றம் தனை அறியாரேன்றார். இது எந்த நிலைக்கு வந்து எந்த மாற்றம் அறிந்தவங்களுக்கு மட்டும்தான் அது வேண்டாம்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது புரியாமையே முதல் தவம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிறைய பேர் அதெல்லாம் செய்வோம், நிறைய மகான்கள் சொல்றதை கேட்போம். ஆனா நமக்கு எது தேவையோ அந்த வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிறது, மத்ததெல்லாம் அவங்க எதுக்கு சொல்றாங்கன்றதை அதை முன்னாடியும் பின்னாடியும் விட்டுடுறது. நடுவில் இருக்க வார்த்தையை எடுத்துட்டு இது அவரே சொன்னாரு, அந்த மகான் சொன்னாரு அப்படின்னு கூட சொல்லிப்போம் இல்லையா? அது அவர் சொல்றார், தவம் வேண்டாம்ன்ற வார்த்தை யாருக்காக? அந்த ஞானியர்களுக்கு அது புரியும். ஆனா மாற்றம், அது எந்த மாற்றம் வரும்போது அதை செய்யணும், அதாவது அந்த நிலைக்கு போகலாம் அப்படிங்கிறத எல்லாருக்கெல்லாம் புரியாது அப்படின்னு அதையும் சொல்லிடுறாரு. ஏன்னா அந்த தவம் வேண்டான்னு சில பேர் நினைப்பாங்க, மெடிடேஷனே வேணான்றாங்களே, அப்ப அது இல்லாம கூட இருக்கலாம் போலயே அப்படின்ட்டு. எந்த நிலைக்கு போனா, எந்த ஒரு உன்னத நிலைக்கு போனா, அந்த மார்க்கத்துக்கு போனா மட்டும்தான் அங்க தவம் தேவைப்படாத நிலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வாழ்க்கையே தவமாயிடுது. தவம்ன்றது தனியா ஒரு ரூம்ல போயோ ஒரு இடத்துல போய் பண்றது இல்லை. அவங்களுக்கு வாழ்க்கையே தவமாயிட்ட பிறகு அதற்கப்புறம் அது தேவையில்லை அப்படிங்கிறதான் மாற்றம் தனை அறியாரேங்கிறார் இல்லையா? நடக்கிற வரைக்கும் தானே நடவண்டி, அதுக்கப்புறம் தேவையில்லைன்னா நம்ம நடக்க முன்னாடியே நடவண்டியை விட்டுருவோம். அப்ப நம்ம அதை யோசிக்கணும். மீண்டும் இந்த பாடலை பாருங்க. தவம் வேண்டும் ஞானம் தலைப்பட வேண்டில். உனக்கான அந்த உன்னத ஞானம், முதன்மையான ஞானம் கிடைக்கணும்னா கண்டிப்பா தவம் வேணும். தவம் வேண்டா ஞான சமாதி கை கூடில். எப்ப அது உனக்கு கை கூடுதோ அப்ப மட்டும்தான் நீ தவத்தை கைவிட முடியும். தவம் வேண்டா அச்சக சன்மார்க்கத்தோர்க்கு. ஜெகம் முழுத்தும் ஜகத்துல சன்மார்க்கம், மொத்த உயிரும் சன்மார்க்கம்ன்றது ஏதோ ஒரு உயிரை கொல்லக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படி இல்லை. எல்லா உயிர்கள், எல்லா என்ன சொல்றது, பிரபஞ்சத்துல உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பொருள்லையும் உயிர்த்தன்மையை பார்க்கிறது. அது கல்லா இருந்தாலும் மண்ணா இருந்தாலும் தாவரமா இருந்தாலும் எல்லாத்துக்குள்ளேயும் அந்த உயிர்த்தன்மையை பார்க்கக்கூடிய சமரச சன்மார்க்கம் ஜெக சன்மார்க்கம்ங்கிறார். நம்ம கூட பத்ரிஜி அடிக்கடி சொல்வார்ல, சாகாக்கார ஜெகத், தியான ஜெகத், பிரமிட் ஜெகத்ன்னுவார். ஜெகம் முழுவதும் அது இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு அந்த மார்க்கம் வழி இருந்ததுன்னா அப்ப தவம் வேண்டாம். ஆனா அது புரியாம மாற்றம் தனை அறியாரே, அந்த அறியாமையில இருக்கிறவங்க இதை கை கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதே ஒரு வழி நமக்கு சொல்றாரு. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? எவ்வளவு ஆணித்தரமா சொல்றாரு. எப்ப நீ செய், எப்ப நீ செய்ய வேண்டாம், செய்யாதப்ப நீ எந்த நிலையில இருப்ப, எந்த நிலையில இருந்தா அதை கைவிடக்கூடிய ஒரு வாழ்க்கையே தவமா மாறும் அப்படிங்கிறது இந்த பாடல் ரொம்ப அழகா சொல்லுது. இந்த அழகான பாடலை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். இன்னைக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. இனி மீண்டும் ஒரு மந்திரத்தோட உங்களை நான் நாளையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் masters. Thank you Bindu madam. சரி,
Thank you.
ரெண்டும் எப்பயும் போல சிங்க் ஆனதுதான். எல்லாரும் மெசேஜ்.
Yes.
Okay.